வீடு வேணுங்களா? புதுசா உங்களுக்கு வீடு வேணுமா? கிரீன் ஹவுஸ்க்கு வாங்க.
வணக்கம் கோவை மக்களே, welcome to Green Homes. இப்போ நம்ம பார்க்க போற வீடானது சைட்டும் வடக்கு, பில்டிங்கும் வடக்கு. அதாவது சைட் north ஃபேஸிங் அண்ட் பில்டிங்கோட தலைவாசலும் north ஃபேஸிங். ஸோ நல்ல ஒரு விஷயம். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பெட்ரூம் 3 பாத்ரூமோட கீழே மேலே duplex டைப்ல 1400 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டப்பட்ட வடக்கு பார்த்த வீடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை கிரீன் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, கிரீன் ஹோம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சைட்டோட டிஸ்கிரிப்ஷனை பார்த்துருவோம். இந்த site building approval, plan approval, DTCP sites, portico 22 into 9.5, hall 16 into 16, kitchen 10 by 8, bedroom 10 into 11, attached bath. 3 பாத் பெட்ரூமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்தோட தான் இருக்கு. கீழே இருக்கிற ஒரு குபேரமுலை பெட்ரூம், மேலேயும் ஒரு குபேரமுலை பெட்ரூம் 17க்கு 10, அட்டாச்சு பாத் 5.5க்கு 5.5. Third bedroom 10 into 8 attached bath இருக்கு. இந்த லேண்டோட டைமென்ஷன் 22க்கு 38. பில்டிங் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ரூவல், சைட்டும் உங்களுக்கு அப்ரூவல். தேர்ட் வந்து உங்களுக்கு சாயில், ரெட் சாயில், உங்களுக்கு போர்வெல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. போர்வெல்லாம் உங்கள் 30 அடியிலே தண்ணி வந்துடும். ஸோ உங்களுக்கு பேசிக் அமினிட்டிஸ் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. ஹால் 16க்கு 16, நல்லா ஸ்பேசியஸான ஹால். ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர்வியூ பார்த்துருவோம். தென் ஒன்று ஒன்று இன்டெப்த்தாக ஒவ்வொரு மெட்டீரியலும் டிஸ்கிரிப்ஷனோட பார்த்துருவோம். அதுவும் இல்லாமல் இந்த வீடை ஸ்டார்டிங்ல இருந்து முடியிற வரைக்கும் எப்படிலாம் பண்ணாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பேஸ் போட்டதுல இருந்து எல்லாமே ஒரு ஃபுட்டேஜஸாகவே நம்ம பார்த்துடலாம். ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது வீட்டுக்கு. அவுட்டர் அப்பியரன்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ரென்த்தாக நம்ம மெட்டீரியல் பண்ணியிருக்குமாங்கிறத நம்ம பார்த்துக்கணும். வீட்டுக்கு cement Ramco cements, wiring Finolex wiring, switches GM modular switches, septic tank 7000 litre, sump ஒரு 7000 லிட்டர், சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு பாரிவேர். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கலாம். பேஸ்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ரெட் பிரிக்ஸ் உங்களுக்கு குவாலிட்டியாக கொடுத்து sill level, lintel level, roofing level எல்லாமே பக்காவாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பேஸில் 1.25 அடிக்கு பீம் கொடுத்துருக்கு. பிரிக் ஒர்க் ஸ்டைல் மொத்தம் 11 டைப்ஸ். அதில் major types fours, header bond, stretcher bond, Flemish bond, English bond. So அது எல்லாமே மிக்சடாக நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பண்ணணும், நம்மளோட நீடுக்கு ஏற்ற மாதிரி. பேக்ரவுண்டில் இருக்க ஒயிட் பில்டிங்கை பார்த்துக்குங்க. நம்ம பண்ணுற பில்டிங் இது பின்னாடி இருக்கிறத என்ஷூர் பண்ணுறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஃபுல் லிண்டல், கட் லிண்டல்லாம் கிடையாதுங்க. என்டையர் ஸ்ட்ரக்சரை பாருங்க. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நல்ல ஒரு ஸ்கெல்டன் ஸ்ட்ரக்சர், செங்கல்லோட உங்களுக்கு ஃபுல் லென்த்துக்கு 2 way slab, single way ஸ்லாப்லாம் கொடுத்து கட் லிண்டல் போடாமல் ஃபுல் லிண்டலில் ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி according to our span 2 way slab, single way ஸ்லாப்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. வாங்க இப்போ நம்ம இந்த வீட்டை பார்ப்போம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வடக்கு பார்த்த வாசலில், வடக்கு பார்த்த சைட்டில் உங்களுக்கு 3 பெட்ரூம், 3 பாத்ரூம், ஹால் 16க்கு 16, போர்ட்டிகோ 22க்கு 9.5, ரொம்ப நீளமான போர்ட்டிகோ. இது எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு 65 lakhs. இன்னும் பெயிண்டிங்லாம் கூட முடிக்கல, கேட்ஸ் எல்லாம் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. உள்ள பெயிண்டிங் ஒர்க்ஸ் கொஞ்சம் இன்கம்ப்ளீஷனாக தான் இருக்குது. என்ன எல்லாத்தையும் முடிக்கணும். ஸோ நிறைய கிளைண்ட்ஸ் வரதால நம்ம முன்னாடியே நம்ம அதை போட்டுட்ருக்குறோம். ஸோ இந்த பட்ஜெட் 65 lakhsக்கு ஒரு நல்ல ஒரு 3 பெட்ரூம் உள்ள ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட் கீழே மேலே சேர்த்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்டான ஒரு வீடு. அதுவும் இல்லாமல் ஸ்ட்ரக்சர் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரக்சர் மெட்டீரியலோடு உங்களுக்கு கொடுக்கப்பட்டது நல்ல விஷயம் இல்லையா? ரெண்டாவது உங்களுக்கு இல்லை இந்த பட்ஜெட் இல்லை என்ன இன்னும் கம்மியாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு 45 lakhsல கூட 2 BHK start பண்ணி கட்டி தரலாம் உங்களுக்கு. ஸோ வாங்க இப்போ நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸை பார்ப்போம். மெயின் டோர் உங்களுக்கு 7 கோட்ஸில் வார்னிஷ்லாம் கொடுத்து எவ்வளோ கிளிட்டரிங் எஃபெக்டோடு இருக்குன்றதை பாருங்கள். 2 கிரானைட் ஸ்டெப்பின்குள்ளே நம்ம உள்ளே போயிருக்கிறோம். இப்போ ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16. ஹாலில் கிழக்குலையும் பெரிய ஜன்னல் இருக்குது அண்ட் வடக்குலையும் ஜன்னல் இருக்குது. மெயின் டோருக்கு Switches GM modular switches. லெக்ராண்டில் உங்களுக்கு MCB. So engineer எப்போவுமே குவாலிட்டியில் அண்ட் சேஃப்டியில் ரொம்ப காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். பார்த்தீங்கன்னா பேனல் போர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு சேஃபாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒயரிங்லாம் உங்களுக்கு Finolex Wiring. இது எல்லாமே உங்களுக்கு ஜூம் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளாரிட்டியாக தெரியும். டிவியோ இல்லை ஃபோனில் எதில் பார்த்தாலும் நீங்கள் ஜூம் பண்ணியே பார்க்கலாம். இந்த வீடு Coimbatore ல Irugur லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. சிங்காநல்லூருக்கு அடுத்த ஒண்டிப்புதூர், ஒண்டிப்புதூருக்கு அடுத்த ஸ்டேஷன் Irugur. ஸோ Irugur நல்ல டெவலப்டு ஏரியா, கார்பரேஷனாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. Tidel Park 8.7 kilometre, Jayendra CBSE school 2.4 kilometre. யூபிவிசிலாம் உங்களுக்கு பேடி யூபிவிசி விண்டோஸ், இதெல்லாம் ஜெர்மன் டெக்னாலஜி விண்டோஸ். ப்ரொஃபைல் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணும்போது வந்து நேரில் பாருங்கள், அப்போ தெரியும். ரொம்ப குவாலிட்டியான ஒரு ப்ரொஃபைல். உங்களுக்கு ஃப்ளோர் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பெயிண்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி சாண்டல் பஃப்பில் ரொம்ப மைல்டாக பிரைட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்குற மாதிரி சொன்ன மாதிரி கிழக்குலையும் ஜன்னல், வடக்குலையும் ஜன்னல், வடக்குல ஜன்னலும் இருக்குது, மேற்குலையும் ஜன்னல் இருக்குது, வடக்குலையும் ஜன்னல் இருக்குது. ஸோ வடக்கு பக்கம் வாடை காற்று, மேற்கு பக்கம் மேலே காற்று, கிழக்கு பக்கம் உங்களுக்கு கொண்டல் காற்று இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஆக்சஸ்க்குள்ளே போக போகிறோம். ஹால்லேருந்து 3 ஆக்சஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் அக்னி மூலை, சவுத் east அக்னி மூலையில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தண்ணி உப்பு தண்ணிக்கான டேப் இருக்குது. கிரானைட்ஸ் உங்களுக்கு C type granites, table top. So உங்களுக்கு எல்லாமே ஸ்பேசியஸாக இருக்கும். ஜன்னல் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமும் ஜன்னல் இருக்குது, உங்களுக்கு தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்குது. தெற்கு பக்கம் தென்றல் காற்று, கிழக்கு பக்கம் கொண்டல் காற்று. சமைக்கிறவங்களுக்கு எல்லாம் பிரைட்னஸோடு இருக்கணும். சுவிட்ச் போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பக்கமும் சுவிட்ச் போர்டு இருக்குது, கிழக்கு பக்கம் 2 சுவிட்ச் போர்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது, வடக்கு பக்கமும் சுவிட்ச் போர்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அக்வா கார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஹெவி டியூட்டியான ஃப்ரிட்ஜ் பேக் சைடு மேற்கு பக்கம் ஃப்ரிட்ஜுக்கான பாயிண்ட்ஸ். ஸோ எல்லாமே உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துறது நல்லது. கூடுதலாக சுவிட்ச் போர்ட் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது, ரொம்ப நல்லது தான். இங்கே 5 சுவிட்ச் போர்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது.
ஸ்டோரேஜ்க்கு ஆர்சிசி லேப்ட் உங்களுக்கு மேலேயும் கொடுக்கப்பட்டிருக்கு, ஷெல்ஃபும் கொடுக்கப்பட்டிருக்கு. கீழேயும் உங்களுக்கு கிச்சன் டேபிள் டாப் கிரானைட்ஸ் வந்து உங்களுக்கு ஹரிசாண்டல் நோசிங் கொடுத்துக்கிறதால தண்ணி மேலே படாது. ஸோ ஃப்ளாட்டாக கொடுத்துருந்தா கண்டிப்பாக ட்ரெஸ்லாம் அழுக்காகும். So tiles up to the roof வரைக்கும் லே பண்ணியிருக்கிறதால உங்களுக்கு நல்ல ஒரு க்ளீனிங் மெயின்டெனன்ஸ்லாம் ரொம்ப ஈஸி. சமைக்கிறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர மாதிரி தான் நல்ல வெளிச்சமாக இருக்கிற ஒரு கிச்சன் இது. இந்த அக்னி மூலையில் இருக்கிற இந்த கிச்சனுக்கு செல்ஃப் ப்ரொவிஷன்ஸ் அண்ட் என்டையர் கிச்சனும் இதில் டைல்ஸ் லே பண்ணியிருக்கு பாருங்க. பேக் சைடு கூட டைல் லே பண்ணிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஃபியூச்சரில் பெயிண்டிங் செலவு இல்லை, மெயின்டெனன்ஸ் ஈஸி. சமைக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், லேடிஸ்க்கு ரொம்ப ஈஸியான ஒரு கிச்சன் மெயின்டெனன்ஸ். இப்போ நம்ம ஹாலில் 3 ஆக்சஸில் ஒரு ஆக்சஸ் போயிட்டோம். இப்போ செகண்ட் ஆக்சஸ்க்குள்ளே நம்ம வந்திருக்கோம். இங்கே ஹால்லேயே உங்களுக்கு ரெண்டு பக்கம் ஷெல்ஃப்ஸ் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு, இன்னர் ஷெல்ஃப்ஸ். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற செகண்ட் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேரமூலை, சவுத் வெஸ்ட் குபேரமூலைக்கு போயிருக்கிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஜன்னல் ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. மேற்கு பக்கம் ஜன்னல் இருக்கு, தெற்கு பக்கம் ஜன்னல் இருக்கு. நான் எதுக்காக சொன்னது, எல்லா ஜன்னலிருந்து காற்றுகள் ஹாலில் இருந்து கிச்சன் எல்லா இடத்துலையும் காற்றுகள் சங்கமிக்கணும். அப்பதான் வீட்டுக்கு ஒரு நல்ல அப்பியரன்ஸ் இருக்கும். என்டையர் ஹவுஸ் ஆக்சிஜன் வரணும், நாலா பக்கமும் நமக்கு வரணும். ஸோ இப்போ இந்த குபேர மூலையிலையும் ஆர்சி ஸ்லாப் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரைட்னஸ் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, எந்த லைட்ஸும் போடலை. இப்போ இந்த குபேரமூலை ஃபர்ஸ்ட் பெட்ரூம்க்கு நம்ம அட்டாச்சு பாத்துக்குள்ளே போயிருக்கிறோம். இங்கே உங்களுக்கு corner soap stand, towel rod, shower point, sanitary ஃபிட்டிங்ஸ்க்கான அனைத்து இருக்குது. பாரிவேர் கிளாசெட்ஸ் உங்களுக்கு எல்லாமே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு பாரிவேர்னும் போது நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாமே ஜூம் பண்ணி பாருங்கள். டைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மிட் டோன் கலரில் கொடுக்கப்பட்ட இந்த tiles up to the roof வரைக்கும் பண்ணியிருக்கு. ஸோ இதையும் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு ஓஸ் வச்சு அடிச்சிங்கன்னா போதும். ஃபர்தர் மோர் நீங்கள் எப்பவுமே பெயிண்ட் செலவு பண்ண வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். கிளிட்டரிங் எஃபெக்டில் ரொம்ப கிளாசி எஃபெக்டில் ஒரு ராயல் எலிகன்ட் லுக் கொடுக்கப்பட்டிருக்கு. கார்னர் வாஷ் பேஷனாக இருக்கட்டும், உங்களுக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. சோப் ஸ்டாண்ட், டவல் ராட்ஸ், உங்களுக்கு மேலே வெளிச்சத்துக்கு வென்டிலேட்டர் பாயிண்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஈசர் பாயிண்ட்ல இருந்து ஷவர் எல்லாமே உங்களுக்கு பிராண்டட்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே wiring, Finolex wiring, switches, GM model switches. So எல்லா சிமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ராம்கோ சிமெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம தேர்ட் அக்சஸ் ஹால்லேருந்து நம்ம மேலே மாடிக்கு போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்ஸ்லாம் SS 304 rods. மேலேருந்து பார்க்கும்போது 16க்கு 16 ஹாலோட வியூ ரொம்ப நல்லா பெருசாக நல்லா இருக்குது. ஸோ கிரானைட் ஸ்டெப்பிங் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு ஸ்டெப்ஸ்க்கு. ரெயில்ஸ் எல்லாமே 304 SS rods, ரொம்ப குவாலிட்டியான ராட்ஸ். எஸ்எஸ்லேயே இது கொஞ்சம் 304 நல்ல பிராண்ட் அதோட செக்மெண்ட். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசேஜ்குள்ளே வந்திருக்கோம். மாடியில் ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் வந்து நமக்கு குபேரமுலை, சவுத் வெஸ்ட் குபேரமுலை. இது ரெண்டாவது பெட்ரூம். ரெண்டாவது பெட்ரூமும் குபேரமுலையில் இருக்குது. கீழே ஸோ ஒரு குபேரமுலை, ரெண்டு பெட்ரூம் குபேரமுலை அமைஞ்சது நல்ல விஷயம். இன்னர் ஷெல்ஃப்ஸ் அண்ட் லார்ஜஸ்ட் செல்ஃப்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆர்சிசி லேப் கொடுக்கப்பட்டிருக்கு. வெளிச்சம் பாருங்க, உங்களுக்கு தெற்கு பக்கம் மேற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு. இந்த குபேரமலை பெட்ரூம் 17க்கு 10. இதோட அட்டாச் பாத்குள்ளே போயிருக்கோம். இந்த அட்டாச் பாத்தும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹைலைட் கலரில் கார்னர் வாஷ் பேஷனாக இருக்கட்டும், உங்களுக்கு கிளாசட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி Parryware தான். நீங்கள் ஃபஸ்ட்டு இதுலேயே நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஈசர் பாயிண்ட், வென்டிலேட்டர் பாயிண்ட்லேருந்து சோப் ஸ்டாண்ட், டவல் ராட்ஸ், உங்களுக்கு ஷவர் பாயிண்ட்ஸ், சானிட்டரி ஃபிட்டிங்ஸ்க்கான அனைத்து கார்னர் வாஷ் பேஷன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பிராண்டடில் Parryware கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பாத் 5.5 into 5 antiskid tiles ப்ரொவிஷனோட நான் சொன்ன மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிச்சன்லேருந்து 3 பாத்ரூம் எல்லாமே to the roof, up to the roof வரைக்கும் நமக்கு டைல் லே பண்ணோம்னா நான் சொன்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. கிச்சனாக இருக்கட்டும் சரி, அது பாத்ரூமாக இருக்கட்டும். ஸோ இப்போ நம்ம குபேர மூலையிலேருந்து நம்ம இப்போ வெளியில் வந்திருக்கோம் பேசேஜ்குள்ளே. இப்போ தேர்ட் ஆக்சஸ்க்குள்ளே போயிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே மாடியில் உங்களுக்கு 3வது பெட்ரூம்குள்ளே நம்ம என்ட்ரு ஆயிருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் 10 into 11. இங்கேயும் இன்னர் ஷெல்ஃப்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. கிழக்கு பக்கம் ஜன்னல் இருக்குது. ஸோ வடக்கு பக்கமும் ஜன்னல் இருக்குது. ஸோ எவ்வளோ பிரைட்டாக இருக்குங்கிறத பாருங்கள். எந்த ஒரு லைட்டும் போடாமல் நான் கொடுக்கப்பட்டிருக்கேன். ஒரு கரண்ட்டே இல்லைனாலும் வீட்டில் நல்ல வெளிச்சம் இருக்கணும். அதான் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. எய்தர் கிச்சனாக இருக்கட்டும், அது பெட்ரூம் எல்லா இடத்துலையும் இருக்கணும். ஸோ இப்போ தேர்ட் பெட்ரூமோடைய அட்டாச்சு பாத்குள்ளே வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்துருக்கு. Highlight and midtone and shadow 3 கலரில் உங்களுக்கு டிவைட் பண்ணி ரொம்ப லுக்காகவே இருக்குது. ஸோ இங்கேயும் நமக்கு அனைத்து ஃபிட்டிங்ஸும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சோப் ஸ்டாண்ட்லேருந்து டபுள் ராட்ஸ் எல்லாமே. இப்போ இந்த தேர்ட் பெட்ரூமோடைய பாத்லேருந்து நம்ம வெளில வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஹோம் லோன்ஸ் ப்ரொவிஷனும் நம்ம தாராளம் பண்ணி தரலாம். லீடிங் பேங்க்ஸ் உங்களுக்கு 3 to 7 lakhs உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் அமௌண்ட்டாக கொடுத்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு பண்ணி தரலாம். Depends upon the project உங்களுக்கு அட்வான்ஸ் இது பண்ணி உங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி தரலாம், கட்டியும் தரலாம். இப்போ நம்ம அப்படியே தேர்ட் பெட்ரூம்லேருந்து நம்ம வெளியில் ஆக்சஸ் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிவேஷன்ஸ், ஃப்ரண்ட் எலிவேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ கலர் எஃபெக்ட் வந்து dark cyan and yellow puff. வெளியிலையும் உங்களுக்கு துணி துவைக்கிற மேடை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மாடியிலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளாஸ் ஆஃப் வீட்டோட உங்களுக்கு சேஃப்டிக்கான இதுவும் ஃப்ரண்ட் ஒரு அழகுக்காகவும் சேஃப்டிக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு சொன்ன மாதிரி வெறும் 45 lakhsல கூட உங்களுக்கு வீட்டை கட்டி கொடுக்கறனாலும் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து கட்டி கொடுக்கலாம். உங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி பண்ணி தரலாம். லோ பட்ஜெட் ஹவுசஸும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போர்வெல் ஃபெசிலிட்டியோட இந்த வீடு 65 lakhs building approval, plan approval, DTCP சைட்ஸோட பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் உங்களுக்கு 1000 + 1000 நல்ல தண்ணி அண்ட் போர்வெல் எல்லாத்துக்கும் சேர்த்து வாட்டர் டேங்க் பிராண்டில் கொடுக்கப்பட்டிருக்கு.
எவ்வளோ ஒரு டெவலப்டு ஏரியான்றதை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான வீட்டை நீங்கள் பொசஸ் பண்ணணுன்னா கடவுள் கொடுத்த ஃபயரை நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. நல்ல தண்ணி உப்பு தண்ணிக்கான லைன்ஸ் இங்கே துவைக்கிறதுக்காக இருக்கட்டும். கீழேயும் ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது, வாஷிங் மிஷின் பாயிண்ட்ஸ் இருக்குது, அடிஷன் தட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கிறதால அந்த மாதிரி தனியாக ரேக் எடுத்து பண்ணி கொடுத்துருக்கு. Supreme Pipes உங்களுக்கு சிபிவிசி பைப்ஸே இங்கே மேலே ரன் பண்ணப்பட்டிருக்கு. ரொம்ப காஸ்ட்லி பைப்ஸ், நார்மல் இதை விட சிபிவிசி பைப்ஸ், Supreme பிராண்ட்ஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக Green Home சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்ன வேணுங்கிறத நீங்கள் எனக்கு தெரிவிங்க. இந்த வீட்டோட ரிவ்யூஸும் நீங்கள் எனக்கு ஒரு கமெண்டில் கொடுங்க. அது Green Homesக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு நம்ம வீடை கட்டியும் கொடுக்குறோம், கிரகப்பிரவேசம் வரைக்கும் அந்த வீடியோஸும் போட்டுகிட்டே இருக்கணும். பாருங்கள், கஸ்டமைசேஷனோடு உங்களுக்கு வீடு, பெயிண்ட், டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நம்ம பண்ணி தரலாம். இதுவரை Green Home சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த வீடு இருகூரில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை Green Home சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக உங்களை நேரில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி.